உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது பார்த்தீங்கன்னா, உம்பளச்சேரியின அழகிய இரண்டு பல் தலையீற்று பசுங்க. கிடேரி கன்று ஈனிருக்குங்க. இந்த பசுவின் ஒரு நாள் பால் அளவு பார்த்திங்கன்னா ரெண்டரை லிட்டர் வருங்க. நல்ல குணமான பசுங்க. மாடு கன்று இரண்டுமே சுத்தமாக இருக்குது. கறவைக்கு காலணிக்க தேவையில்லைங்க. பொதுவாகவே உம்பளச்சேரி இன பசுவுடைய பால் பார்த்திங்கன்னா அவ்வளவு சுவையாக இருக்குங்க. அதே போல் தாங்க மோரும். நூ பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே காளமேக புலவரால் முத்து முத்தாய் நெல் விளைந்தாலும் உம்பளச்சேரி மோருக்கு சோறு கிடையாது என்ற காளமேக புலவரின் பாடல் வரிகளிலிருந்து உம்பளச்சேரி பசுவினத்தின் பெருமையை நாம் உணர்கிறோங்க. இந்த மாட்டின் கன்று பார்த்திங்கன்னா நல்ல தரமான கிடேரி கன்றுங்க. இந்த கன்று ஒரு தரமான கிடேரி கன்றாக வளர்ந்து வருங்க. இந்த பசு பார்த்திங்கன்னா நல்ல பால் வர்க்கத்தின் மாட்டின் வழியில் உள்ள பசுங்க. இந்த மாடு கடைப்பல்லுக்கு நல்ல உயரம் மற்றும் நீளம் நமக்கு கிடைக்குங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாம், பால் கறக்கலாங்க. ஒரு தரமான உம்பளச்சேரி இன கிடேரி கன்றுடைய வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாட்டை நீங்கள் கட்டாயம் தேர்வு செய்யலாங்க. மேலும் தொடர்புக்கு nine seven five one five eight three eight four zero. இந்த மாட்டுடைய முழு காணொளி இந்த வீடியோவில் இணைக்கிறோம், அதையும் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றிங்க.